மக்கள் போராட்ட முன்னணியினுடைய ஒரு உறுப்புரிமையாக இருக்கக்கூடிய முன்னிலை சோசலிச கட்சியினுடைய யக்கல அலுவலகம் இன்று ஜேவிபியினருடைய தாக்குதலுக்கு உள்ளாகி இருக்கின்றது. அது மட்டுமல்லாது எங்களுடைய தோழர் சுஜித் குருவிட்ட அவர்கள் மிக கொடூரமாக தாக்கப்பட்டிருக்கின்றார், காயமடைந்திருக்கின்றார். அதே போல இன்னுமொரு தோழர் விக்டர் அவர்கள் தாக்கப்பட்டிருக்கின்றார். குறிப்பாக இந்த சம்பவம் தொடர்பாக முழுமையான விபரம் என்பது, இந்த குறிப்பிட்ட அமைவிடத்திலே கடந்த பதினான்கு வருடமாக முன்னிலை சோசலிச கட்சியினர் தங்களுடைய அரசியல் சமூக நடவடிக்கைகளை முன்னெடுத்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த குறிப்பிட்ட இடமானது முன்னர் ஜேவிபியிலிருந்து பிரிந்து வந்த ஒரு நபரால் கைய வைக்கப்பட்டிருந்த உரிமை வைக்கப்பட்டிருந்த ஒரு ஒரு இடமாக இருந்த போதிலும் பின்னர் அது பிரிவின் பின்னராக முன்னிலை சோசலிச கட்சியினர் தொடர்ச்சியாக பயன்படுத்தக்கூடிய ஒரு இடமாக இருந்திருக்கின்றது. எனவே இதில் சட்ட ரீதியான நடவடிக்கைகள் இரு தரப்புமே சட்ட ரீதியாக நீதிமன்றத்திற்கு சென்றிருக்கின்றார்கள். நீதிமன்றம் இன்னும் முழு உரிமை யாருக்குரியது என்கின்ற அந்த முடிவுக்கு வராத பட்சத்திலே இந்த இடத்தில் <clears throat> நீண்ட காலமாக தொழிற்பட்டு கொண்டிருக்கின்ற முன்னிலை சோசலிச கட்சியினர் அந்த இடத்தில் இருப்பதற்கான சகல உரித்தும் உடையவர்கள் என்ற அடிப்படையில் அங்கு அவர்களுடைய செயற்பாடுகள் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது. சட்ட ரீதியாக எந்த முரணும் இல்லாமல் அவர்கள் அந்த இடத்தில் இருக்கக்கூடிய ஒரு நிலைமையில் தான் இன்று இருக்கின்றார்கள். இன்று என்பிபியினர் தங்களுடைய மக்களினுடைய அதிகாரத்தை மிக தவறாக இந்த இடத்தில் பயன்படுத்தி இருக்கின்றார்கள். குறிப்பாக மூன்று பாராளுமன்ற உறுப்பினர்கள் பாராளுமன்ற உறுப்புரிமை என்கின்ற அதிகாரத்தை மிக துஷ்பிரயோகம் செய்யும் விதமாக அந்த அலுவலகத்திற்கு சென்று அங்கு இருப்பவர்களை தாக்கி அந்த இடங்களிலிருந்து எங்களுடைய தோழர்களை வெளியேற்றி அவற்றை கையகப்படுத்தி இருக்கின்றார்கள். இதற்கு அந்த சூழ்நிலையில் இருக்கக்கூடிய அத்தனை போலீசாரும் விசேட அதிரடிப்படையினர் எஸ்டிஎஃப்பும் ஒத்துழைப்பு வழங்கி இருக்கின்றார்கள். எனவே நீங்கள் சற்று பின்னோக்கி பார்த்தால் இந்த நாட்டில் அரசாங்கத்தினுடைய முன்னெடுப்பிலே இடம்பெற்ற மிக கொடூரமான வன்முறைகள் அதிகளவிலே எங்களது வரலாறுகளை கற்பித்திருக்கின்றது. ஒரு அரசாங்கம் மக்களால் வழங்கப்படுகின்ற ஆணையை, மக்களால் கொடுக்கப்படுகின்ற அதிகாரத்தை துஷ்பிரயோகம் செய்து அந்த அதிகாரத்தை மக்கள் மீதே தவறாக பிரயோகிக்கின்ற வரலாறுகளை நாங்கள் மிக தெளிவாக கண்டிருக்கின்றோம். அந்த வரலாற்றின் நீட்சியாக இன்று ஜேவிபியினர் இந்த வன்முறையை சம்பவத்தில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதிலும் குறிப்பாக மூன்று எம்பிஸ் நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தலைமை தாங்கி இந்த வன்முறை செயலில் ஈடுபட்டிருக்கின்றார்கள். குறிப்பாக நாங்கள் எந்த விடயத்தை கேட்டாலும் சட்ட ரீதியாக செய்ய வேண்டும், சட்ட ரீதியாக பார்க்க வேண்டும், பயங்கரவாத தடைச்சட்டத்தை நீக்க வேண்டும் என்றால் அதற்கெல்லாம் குழு அமைக்க வேண்டும், அதை நீண்ட காலம் சிந்திக்க வேண்டும் என்ற ஒவ்வொன்றுக்கும் சட்ட ரீதியாக நுணுக்கங்களை ஆராய வேண்டும் என்று காலத்தை இழுத்தடிக்கும் ஜேவிபியினர் இந்த விடயத்தில் மிகவும் காடையர்களை அழைத்து வந்து கொடூரமான வன்முறை செயலில் ஈடுபட்டிருப்பது இந்த நாட்டை இவர்கள் எந்த நிலைக்கு எடுத்துக்கொண்டு செல்லப் போகின்றார்கள் என்பதை இட்டு எங்களுக்கு மிகவும் மனவருத்தமாக இருக்கின்றது. குறிப்பாக நீதிமன்றத்தால் அணுகக்கூடிய ஒரு பிரச்சனை, போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு செய்யக்கூடிய ஒரு பிரச்சனை, அதிலும் குறிப்பாக வழக்குகள் சென்று கொண்டிருக்கின்ற ஒரு பிரச்சனைக்கு தங்களுடைய ஆட்சி அதிகாரம் என்ற ஒரு விடயத்தை பாவித்து எங்களுடைய தோழர்கள் மேல் வன்முறையை பிரயோகித்திருப்பது இந்த நாட்டில் ஜனநாயக ரீதியாக அரசியலை முன்னெடுப்பதற்கு விழுந்த மிகப்பெரிய சவாலாக நாங்கள் பார்க்கின்றோம். அதிகார துஷ்பிரயோகமும் அதிகாரத்தை பயன்படுத்தி வன்முறை செய்கின்ற அந்த தன்மையும் இந்த அரசாங்கம் இன்று வெளிப்படுத்தி கொண்டிருக்கின்றது. எனவே இவற்றை உடனடியாக நிறுத்த வேண்டும். அத்துடன் இந்த வன்முறையில் ஈடுபட்டவர்களுக்கு சரியான தண்டனை வழங்கப்பட வேண்டும். இவற்றை நாங்கள் கண்டும் காணாமல் சென்றால் நாளை இந்த இந்த அதிகார துஷ்பிரயோகம், இந்த வன்முறை, இந்த அரச வன்முறை, இந்த அரச பயங்கரவாதம் என்பது மக்கள் மீது பிரயோகிக்கப்படும். இப்படித்தான் வரலாறுகள் எங்களுக்கு கற்பித்திருக்கின்றது. எனவே இந்த விடயத்தில் நாங்கள் தொடர்ச்சியாக எங்களுடைய காட்டமான எதிர்ப்பையும் நாங்கள் தொடர்ச்சியான எங்களுடைய போராட்டங்களையும் முன்னெடுப்போம். அது மட்டுமல்லாவது மக்களினுடைய அதிகாரத்தை மக்களுக்கு எதிராக பயன்படுத்துகின்ற இந்த முறைமையை நாங்கள் மிக காட்டமாக எதிர்க்கின்றோம் என்ற விடயத்தையும் நான் கூறிக்கொள்கின்றேன். நன்றி.